ஸாயீராமாயணம்அத்தியாயம் முப்பத்தி ஆறு. எங்கும் நிறைந்த சாயி ஆசிகள் நிறைவேறுதல். இப்பொழுது பரம பவித்திரமான இந்த சாயி சரித்திரத்தை கேளுங்கள். கேட்பவர்களுடைய செவிகளும் சொல்பவருடைய வாயும் பரிசுத்தம் அடையட்டும். ஒரு சமயம் கோவாவிலிருந்து இரண்டு இல்லறத்தோர் சாயி தரிசனத்திற்காக வந்திருந்தனர். இருவரும் சாயி பாதங்களில் வணங்கி தரிசனத்தால் ஆனந்தம் அடைந்தனர். அவர்கள் இருவரும் சேர்ந்தே வந்திருந்த போதிலும் சாயி அவர்களில் ஒருவரை மட்டும் எனக்கு பதினைந்து ரூபாய் தட்சணை கொடும் என்று கேட்டார். அவரும் சந்தோஷமாக கொடுத்தார். மற்றவர் சாயி எதையும் கேட்காத போதிலும் தாமாகவே முன்வந்து முப்பத்தைந்து ரூபாய் தட்சணை கொடுக்க முயன்றார். சாயி உடனே அதை நிராகரித்து விட்டார். கொடுக்க முயன்றவர் மிக ஆச்சரியம் அடைந்தார். அந்த சமயத்தில் மாதவராவும் அங்கிருந்தார். இதை ஓர் இசைவற்ற செயலாக புரிந்து கொண்டு அவர் பாபாவிடம் என்ன கேட்டார் என்பதை கேளுங்கள். பாபா, நீங்கள் எப்படி இவ்வாறு செய்யலாம்? இரண்டு சிநேகிதர்கள் சேர்ந்து வந்திருந்த போது நீங்கள் தட்சணியை ஒருவரிடமிருந்து கேட்டு வாங்குகிறீர்கள். மற்றவர் அவராகவே மனமுவந்து கொடுத்த தட்சணியை அவரிடமே திருப்பிக் கொடுத்து விடுகிறீர்கள். ஞானிகள் இம்மாதிரி விஷமம் செய்யலாமா? ஒருவரிடமிருந்து நீங்களே கேட்டு தட்சணை வாங்கிக் கொண்டீர்கள். மற்றவர் தம் இச்சையாகவே அளித்ததை திருப்பிக் கொடுத்து அவரை ஏமாற்றமடைய செய்தீர்கள். சிறிய தொகையை விரும்பி ஏற்றுக்கொண்டீர்கள். பெரிய தொகையின் மீது ஆசை காட்டவில்லை. நான் உங்களுடைய ஸ்தானத்தில் இருந்திருந்தால் இந்த ரீதியில் செயல்பட்டிருக்க மாட்டேன். ஷாமா, உனக்கு புரியவில்லை. நான் என்னவோ எதையும் எவரிடமிருந்தும் பெற்றுக்கொள்வதில்லை. கடனை திருப்பிக் கேட்பவள் இந்த மசூதி மாயி. கொடுப்பவர் தம் கடனிலிருந்து விடுபடுகிறார். எனக்கு என்ன வீடா, வாசலா, குடும்பமா, குழந்தையா? நான் ஏன் செல்வத்தை நாட வேண்டும்? எந்த வகையில் பார்த்தாலும் நான் விசாரம் இல்லாதவன், தொல்லை அற்றவன். கடன், விரோதம், கொலைக்குற்றம் இவற்றிலிருந்து யுக முடிவு பரியந்தம் முயன்றாலும் விடுபட முடியாது. நீ இடர் வந்தபோது சப்த சிருங்கி தேவிக்கு நேர்ந்து கொண்டாய். உன்னை அதிலிருந்து விடுவிப்பதற்கு நான் படாத பாடுபட வேண்டியிருந்தது. தேவைப்படும் நேரத்தில் மிக பணிவாகவும் இரக்கமாகவும் கெஞ்சுகிறாய். காரியம் கைகூடிய பிறகு அதை பற்றி சிறிதும் கவலைப்படுவதில்லை. என் பக்தர்களில் எவர் கடன் பாக்கி இல்லாதவரோ அவரே எனக்கு சந்தோஷத்தை அளிக்கிறார். ஆரம்ப காலத்தில் இந்த மனிதர் ஏழையாக இருந்தார். ரூபா பதினைந்து சம்பளம் கிடைத்தால் முதல் சம்பளத்தை இறைவனுக்கு அர்ப்பணிப்பதாக வேண்டிக் கொண்டார். ஆனால் பிறகு அதை அறவே மறந்துவிட்டார். பதினைந்து முப்பதாகி, முப்பது அறுபதாகி, அறுபது நூறாகியது. அவருடைய சம்பளம் இரண்டு மடங்காகவும் பின்பு நான்கு மடங்காகவும் ஆக ஆக அவருடைய மறதியும் அதிகமாகியது.
காலக்கிரமத்தில் அவர் எழுநூறு ரூபாய் சம்பாதிக்க ஆரம்பித்தார். கர்ம வசத்தால் இன்று இங்கு வந்திருக்கிறார். ஆகவே தக்ஷணி என்ற பெயரில் அவரிடமிருந்து என்னுடைய பதினைந்து ரூபாயை கேட்டேன். இப்பொழுது இரண்டாவது கதையை கேட்பாயாக. ஒரு காலத்தில் நான் சமுத்திர கரையோரமாக திரிந்து கொண்டிருந்த போது ஒரு பெரிய மாளிகையை பார்த்தேன். மாளிகையின் வராந்தாவில் உட்கார்ந்தேன். அந்த மாளிகையின் எஜமானர் ஒரு பிராமணர், நல்ல வம்சத்தில் பிறந்தவர், பணக்காரர். அவர் என்னை அன்புடன் வரவேற்று ஜதேஷ்டமாக அன்னமும் பானமும் அளித்தார். அதன் பிறகு அதே இடத்தில் சுவரில் உள்ளடங்கிய அலுமாரி இருந்த இடத்திற்கு அருகில் சுத்தமானதும் சுந்தரமானதுமான ஓரிடத்தில் என்னை தூங்குவதற்கு அனுமதித்தார். நான் அங்கே படுத்து தூங்கிவிட்டேன். நான் ஆழ்ந்து தூங்குவதை பார்த்து சுவரிலிருந்து நகரக்கூடிய கல்லொன்றை பெயர்த்துவிட்டு திருடன் ஒருவன் உள்ளே புகுந்து விட்டான். என்னுடைய பாக்கெட்டை கிழித்து என்னிடமிருந்து அனைத்தையும் எடுத்துக்கொண்டு போய்விட்டான். கண் விழித்து என்ன நடந்ததென்று தெரிந்து கொண்ட போது நான் கண்ணீர் விட்டு அழுதேன். நான் முப்பதாயிரம் ரூபாயை இழந்துவிட்டேன். என்னுடைய மனம் வருத்தம் நிறைந்து கலங்கியது. பணம் பூராவும் வங்கி நோட்டுகள். இந்த திடீர் இழப்பினால் ஏற்பட்ட அதிர்ச்சி என்னுடைய இதயத்தை தாக்கியது. மாளிகையின் எஜமானராகிய பிராமணர் எனக்கு ஆறுதல் சொன்னார். எனக்கு அன்னமும் பானமும் ஏற்கவில்லை. பதினைந்து நாள்கள் நான் வராந்தாவில் ஓரிடத்தில் பித்து பிடித்தது போல பரிதாபகரமாக உட்கார்ந்திருந்தேன். பிறகு என்ன நடந்தது என்பதை உங்களுக்கு சொல்கிறேன். ஓம் சாய்ராம். எல்லோருக்கும் சுபமுண்டாகட்டும்.